திமுகவின் மூன்று முக்கிய அமைச்சர்களின் நாடகம் அம்பலம் ஆகியது. திமுகவில் அமைச்சர்கள் தொடர்ந்து நீதிபதியுடன் கலவரத்தில் ஈடுபட்டனர். நீதிபதி போட்ட உத்தரவை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக நாம் இப்போ பார்க்கலாம். அரசியல் திமுகவில் மூன்று முக்கிய அமைச்சர்கள் ஊழல் நாடகம் அம்பலம் ஆனதுங்க. திமுகவுடைய மூன்று முக்கிய அமைச்சர்கள் சொத்து குவிப்பு வழக்கு நேற்று உயர்நீதிமன்றத்தில் வழக்கு வந்தது. இந்த வழக்கில் என்னதான் இருக்கிறது, எப்படியும் நீங்கள் தப்பிக்க முடியாது. திமுக அதிமுக உடைய முன்னாள் அமைச்சர்கள் எம்பி மற்றும் எம்எல்ஏவை விட அதிகமாக சொத்து குவிப்பு வைத்திருப்பதால் நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் தாமாக முன்வந்து இந்த வழக்கை விசாரணை நடத்திட்டு வராரு. ஆனால் அமைச்சர்கள் வந்து பார்த்திங்கன்னா அவர் விசாரிக்கக்கூடாது அப்படின்ட்டு நீதிபதி கோர்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா மனு எல்லாமே போட்டிருக்காங்க. ஆனால் உச்சநீதிமன்றம் அவர் கண்டிப்பாக இந்த வழக்கை விசாரிக்கலாம், நீதிபதி தாமாகவே சிறப்பு நீதிபதி வைத்தது சரிதான் அப்படின்ட்டு உத்தரவை போட்டுட்டாங்க. ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் மூன்று முக்கிய அமைச்சர்கள் நீதிபதியோடும் சிக்கியிருக்காங்க. அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து கலவரத்தில் ஈடுபட்டிருக்காங்க. திமுகவுடைய மூன்று முக்கிய அமைச்சர்கள். ஸோ திமுகவுடைய முக்கியமான பிரச்சனையே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 6 மாதங்களுக்கு முன்னதாக கைதான அமலாக்கத்துறையிடம் இருக்கிற செந்தில் பாலாஜிங்க. செந்தில் பாலாஜி தற்சமயம் வந்து பார்த்திங்கன்னா திமுகவில் தொடர்ந்து இருக்க போவது இல்லை அப்படின்ற ஒரு முக்கியமான முடிவுகளை இந்த எலெக்ஷன் வெளிப்படுத்தும். நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் தாமாக முன்வந்து இந்த வழக்கை எடுத்து விசாரணை செய்ததே நமக்கான தண்டனை எதுவுமே கிடைக்கக்கூடாது. ஸோ இது மாதிரி போனால் வழக்கு முடிந்த வழக்குகளை மீண்டும் விசாரிக்கக்கூடாது. ஆல்ரெடி பொன்முடியை விசாரணை செய்து நீதி தீர்ப்பு வழங்கிய 3 ஆண்டு சிறை தண்டனை வழங்கிய ஜெயச்சந்திரன் அவர்கள் மீண்டும் இவர்கள் வழக்கை எடுக்க போகிறாரு. ஸோ பொன்முடியோடைய வழக்கு வந்தால் அவருடைய நீதிபதி பண்ணார்னா அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா தமிழக அமைச்சர்கள் நடுநடுங்க போகிறாங்க. முதற்கட்டமாக ஐ பெரியசாமி கூட்டுறவுத்துறை அமைச்சர், மின்சாரத்துறை அமைச்சர் ஏவா வேலு உள்ளிட்டவர்கள் வந்து பார்த்திங்கன்னா டிஆர் பாலு இவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அமலாக்கத்துறையுடன் சிக்குவதற்கும் முக்கிய ஆதாரங்களை அடுக்கடுக்கு அடுக்கி வைக்கப்பட்டிருக்கிறதாக தான் சொல்லிட்டு இருக்காங்க. இதனால் இந்த அமைச்சர்கள் உடனடியாக கைது செய்யப்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ கையும் களவுமாக அனைத்து ஆவணங்களுமே பட்டியலிட்டிருக்காங்க. ஸோ அனைத்து ஆவணங்களும் முறையான அனுமதியோடு நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் வெளியிட போகிறாரு. இதில் நிறைய அமைச்சர்கள் சிக்க போகிறாங்க. பொறுத்திருந்து நம்ம பார்க்கலாம். அடுத்தடுத்து அரசியல் சம்பந்தமான தகவல்களை உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.